ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று சமூக விழிப்புணர்வு பதிவு அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். அகத்தீச மகரிஷி எல்லா இடங்களிலும் நேரடியாக வந்தும் நமக்கு துணை நிற்க முடியாது, சூட்சுமமாக வந்தும் துணை நிற்க முடியாது. ஆனால் அறிவில் வந்து இயக்கி துணை நிற்க முடியும். அப்போ சமூகத்தில் நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்கள் அப்படின்னு எல்லாமும் இருக்குது. நாம் நல்ல விஷயங்களில் மட்டும் பயணம் செய்யணும். இல்லை நமக்கு தடையாக இருக்கக்கூடிய சில விஷயங்களை நீக்கி கொள்ள வேணும். அரசின் துணையை கொண்டே, அதிகாரிகள் துணையை கொண்டே, சட்ட துணையை கொண்டே அப்படின்னாக்கா ஆசான் அகத்தியரை மனதார பிரார்த்தனை செய்து பிரபஞ்சத்தில் இருக்கின்ற நல்ல அமைப்புகளை நாம் பயன்படுத்தினால், அதை இயக்கினால் நமக்கு தீர்வுகள் நல்லா கிடைக்கும். அந்த வகையில் நம்ம தொடர்ந்து பதிவுகளாக நீங்கள் என்னென்னலாம் பார்க்க போகிறோம்னாக்கா, வீட்டில் மின்சார பிரச்சனை இருக்கா, அதுக்கு தீர்வுக்கு என்ன செய்யணும், ஆசான் அகத்தியரின் அறிவை கொண்டு என்ன பண்ணணும், வீட்டில் சிலிண்டர் ப்ராப்ளம் இருக்கா, கேஸ் லீக்கேஜ் இருக்குதா, இல்லை சிலிண்டர் சரியான முறையில் டெலிவரி பண்ணலையா, எக்ஸ்ட்ரா சார்ஜ் கேட்குறாங்களா, மருத்துவமனைக்கு போனாக்கா அரசு மருத்துவமனைக்கோ இல்லை எங்கே போனாலும் அங்கே வந்து சேவை தரமாக கிடைக்கலையா, ஒரு மருத்துவமனையில் டாக்டர் இல்லையா, நிறைய பேஷண்ட்ஸ் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, ஓபி சீட் போட்டு கொடுக்கலையா, மின்சாரம் சம்பந்தமான புகார்களா, இபி கனெக்ஷனுக்கு போகும்போது பிரச்சனை செய்கிறாங்களா, லஞ்சம் வாங்காமல் ஒரு வேலையை செய்யறதுக்கு முற்படலையா, ஒரு இடத்துக்கு பட்டா வாங்க முடியலையா, எந்த ஒரு நிலையாக இருந்தாலும் அரசு வழியில் அதற்கு தீர்வு காணுவதற்கு எல்லளவு செலவுகள் இல்லாமல் மன நிறைவோடு மன நிம்மதியோடு நாம் சமூகத்தில் நம்ம உழைப்பால் பெற்ற காணிக்கையை உற்ற காணிக்கையை செலுத்தி மட்டும் நாம் சுகங்களை அனுபவிக்க வழிமுறை உண்டு. அந்த வகையில் முதல்ல நம்ம இந்த ரயில்வே ஸ்டேஷன் ரயில் பயணம் இதில் நம்ம தொடர்புக்கு செல்லுகின்ற பொழுது என்னென்னலாம் பிரச்சனைகளை சந்திக்கிறோமோ அந்த பிரச்சனைகளுக்கு நமக்கு தீர்வு காணுவதற்கும் நம்மை சார்ந்தவர்களுக்கு தீர்வு காணுவதற்கும் ஏன் இந்த உலகத்தை நல்வழிப்படுத்துவதற்கும் இந்த வகையான சில சூட்சுமத்தை கையாளலாம். இப்போ உதாரணத்துக்கு நான் விழுப்புரம் ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு வாட்டி போயிருக்கிறப்ப அங்கே என்கொயரி சிஸ்டத்தில் போனாக்கா அங்கே சரியான தகவல் சொல்லலை. ரிசப்ஷன் என்கொயரி செக்ஷன் இருக்குது இல்லையா, அங்கே சரியான தகவல் சொல்லலைன்னா அதுவும் புகார் கொடுக்கலாம். அதே போல் வெயிட்டிங் ஹால் பூட்டியே வச்சுட்டு இருக்குது அப்படின்னாக்கா அதுக்கும் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். சுத்தமாக இல்லை அப்படின்னா அதுக்கும் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். ப்ளஸ் அந்த இடத்துல இருக்கக்கூடிய பொருட்கள், ஸ்டாலில் இருக்கக்கூடிய பொருட்கள் விலை அதிகமாக விற்கிறாங்க அப்படின்னா அதுக்கும் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். இல்லை ட்ரெயினில் பயணம் செய்கின்ற பொழுது சக பயணிகள்கிட்ட ஏதாவது பிரச்சனைனா அதுக்கும் நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். மெடிக்கல் எமர்ஜென்சிக்கு கொடுக்கலாம். அதனுடைய சில லிங்க் எல்லாத்தையும் நான் உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கேன்னாக்கா தம்ப்நெயிலில் போட்டிருக்கேன், அதை பார்த்துக்குங்க. இல்லை அதனுடைய லிங்கை நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்து அதை பயன்படுத்திக்கலாம். இப்பொழுதைக்கு என்னுடைய அனுபவம், விழுப்புரம் ரயில்வே ஸ்டேஷனில் என்கொயரி செக்ஷனில் போயிட்டு நம்ம சார் ஃப்ரீ ரெஸ்ட் ரூம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்கும் போது அவங்க நீங்கள் 4வது பிளாட்ஃபார்முக்கு போங்க அப்படின்ட்டாங்க. நம்மளும் அங்கே போய் பார்த்தோம்னா அதை லாக் பண்ணி வச்சுருக்கு. அப்போது அங்கே என்ன நடக்குதுன்னு என்கொயரி டிபார்ட்மெண்ட்டு தெரியல. அதை கம்ப்ளைண்ட்டாக நம்ம சொல்கிறோம் அப்படின்னாக்கா அதுக்கு ஒரு தீர்வு எடுக்கிறாங்க. ப்ளஸ் அங்கே இருக்கக்கூடிய ஸ்டேஷன் மாஸ்டர் ப்ராப்பராக நமக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணலை அப்படின்னாக்கா அதுக்கும் தீர்வுகள் கொடுக்குறாங்க. இன்னொன்று, வாட்டர் பாட்டில் ஒன்று வாங்கணும் நம்ம காட்பாடியில், 5 ரூபாய் அதிகமாக விற்றாங்க. நம்ம அதை ஒரு கம்ப்ளைண்ட்டு செலுத்தி அவர் மேலே உற்ற நடவடிக்கையும் எடுத்து நமக்கு அதை ரெஸ்பான்ஸும் கொடுத்து நான் எக்ஸ்ட்ரா செலுத்திய 5 ரூபாயை எனக்கு அனுப்பியும் வச்சுட்டாங்க கூகுள் பேயில். சம்மந்தப்பட்ட நபர் அவருடைய ஜிபேலேருந்தே எனக்கு அனுப்பி வைக்கிற அளவுக்கு நடவடிக்கை எடுத்தாங்க. சில நேரங்களில் நம்ம கொடுக்குற கம்ப்ளைண்ட்டு சாதாரண நிலையில் மூடி மறைக்கிற சூழ்நிலைகள் வருகின்ற அமைப்பு நீங்கள் உணர்ந்தீங்கன்னா மறுபடியும் அதே நம்பருக்கு கம்ப்ளைண்ட் பண்ணி எனக்கு உரிய நடவடிக்கை தீர்வுகள் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு கன்சியூமர் கோர்ட்டு வரைக்கும் நம்ம அதை எடுத்துகிட்டு போகக்கூடிய சூழல் சொன்னோம்னாக்கா உற்ற நடவடிக்கை எடுப்பாங்க. அப்படி தான் என்னுடைய 5 ரூபாய் எனக்கு வந்தது. சரி சார், ட்ரெயினில் நம்ம பயணம் செய்கிறோம், இதில் என்ன சார்னாக்கா ஒரே நம்பர் தான். ஒன்று ப்ளே ஸ்டோரில் போய் ரயில் மேடட் அப்படின்னு ஒரு ஆப் இருக்குது, அதில் போயிட்டிங்கனாக்கா இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா அதில் station related complaint, train related complaint, tracking system அப்படின்னு இருக்குது 3. அது இல்லாத இன்னும் எக்ஸ்ட்ரா இருக்குது, அதை போய் பார்த்துங்க. அப்போது ஒரு ரயில் நிலையத்தில் ஏதாவது புகார் தெரிவிக்க விரும்புகிறீங்கன்னா அதில் சொல்லலாம். இல்லை ட்ரெயினில் பயணம் செய்யும் போது ஏதாவது உங்களுக்கு குற்றங்கள் வருது அப்படின்னாக்கா, பிரச்சனைகள் வருதுன்னா அதுக்கு நீங்கள் கம்ப்ளைண்ட் தெரிவிச்சுக்கலாம். அதே போல் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ண அந்த கம்ப்ளைண்ட் நம்பர் உங்களுக்கு மெசேஜ் அனுப்பிச்சிடுவாங்க, அதனுடைய ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் அந்த ரயில் மேடட் ஆப்பில் போய் டைப் பண்ணும் போது சில நேரத்தில் அது சர்வரினுடைய ப்ராப்ளத்தினால நம்ம டைப் பண்ண நிறைய மெசேஜஸ் வந்து அப்படியே மறைஞ்சிட்டு புதுசாக மறுபடியும் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி கூட கேட்கும். அதனால் ஒரு வாட்ஸ்அப்பில் நீங்கள் அந்த மெசேஜை டைப் பண்ணி சேஃப்டியாக வச்சுக்கிட்டு அதை காப்பி அண்ட் பேஸ்ட் பண்ணுங்கள். ஃபோட்டோஸ் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். ஒரு ஃபோட்டோ தான் அட்டாச் பண்ண முடியும். அதனால் என் நம்பர் ஆஃப் ஃபோட்டோஸ் நீங்கள் வைக்கணும் அப்படின்னாக்கா ஒரு வேர்ட் ஃபைலில் எல்லா ஃபோட்டோஸையும் வச்சுட்டு அதில் இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு அதை பிடிஎஃபாக மாற்றியோ இல்லை அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தோ நீங்கள் என்ன பண்ணலாம், அதை அப்டேட் பண்ணலாம். இப்படி நீங்கள் சூட்சுமத்தை கையாளலாம். உற்ற நடவடிக்கை கட்டாயம் எடுத்து தீருவார்கள். இப்போ ஆசான் அகத்தியரை வழிபாடு செய்கின்றவர்களுக்கு அறிவில் தெளிவு கிடைக்கும். அறிவில் தெளிவு இருக்கிறவங்க இதுபோல் சில சூட்சும நிலையை கையாண்டு கூட நம்ம என்ன பண்ணிக்கலாம், பிரச்சனைக்கு தீர்வு கண்டுக்கலாம். சரி சார், எனக்கு ரயில் மேட்டட் டைப் பண்ண தெரியல, தமிழில் டைப் பண்ண தெரியல, இங்கிலீஷில் டைப் பண்ண தெரியல, நான் பேசுகிறதே கம்ப்ளைண்ட்டாக எடுத்துக்கணுன்னாக்கா 139 அப்படின்ற நம்பருக்கு கால் பண்ணிங்கனாக்கா தமிழ்லையா இல்லை இங்கிலீஷ்லையா அப்படின்னு கேட்கும். அந்த வாய்ஸை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது நம்பர் ப்ரெஸ் பண்ணுறதுனால நமக்கு அதனுடைய லிங்க் கிடைக்கும். ஆனால் கன்சியூமர் கேர் அந்த நபரிடம் எக்ஸிக்யூட்டிவ் கிட்ட நீங்கள் பேசணும் அப்படின்னாக்கா ஸ்டாரை ப்ரெஸ் பண்ணணும். அதை அங்கே சொல்லியிருக்க மாட்டாங்க என்ன பட்டனை ப்ரெஸ் பண்ணணும்னு. லிங்க்கில் போய் பார்க்கும்போது சில சூட்சுமங்கள் தெரிஞ்சது. ஸ்டாரை ப்ரெஸ் பண்ணாக்கா எக்ஸிக்யூட்டிவ்க்கு அது கால் போயிடும். நீங்கள் உங்கள் புகாரை வாய்மொழியாக வார்த்தைகளால் நீங்கள் எடுத்து சொல்லலாம். உண்மையாகவே ரிசல்ட்டு அற்புதமாக இருக்கிறது. நீங்கள் அடிக்கடி இந்த புகார்களை தெரிவிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னாக்கா சமூகம் மாறும். தனி மனிதனால் கொடுக்குற அந்த ஒரு செயல் கண்டினியூஸாக ஒரு இடத்துல ரிப்பீட்டடாக மிஸ்டேக் வந்துக்கிட்டே இருக்குதுனாக்கா இந்த ப்ராப்ளம் தீர்க்கப்படும். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த நம்பரை ஷேர் பண்ணிங்கனாக்கா அவங்களும் பார்த்து சமூகத்தில் நடக்கிற அவலங்களை எடுத்து சொன்னாங்கன்னாக்கா கட்டாயம் ஒரு 10 பேர் கேள்வி கேட்கும் போது அந்த ப்ராப்ளம் தீர்க்கப்படும். யாருமே கேள்வி கேட்கலனாக்கா அது கோமா ஸ்டேஜில் அப்படியே தான் இருக்கும். ட்ரெயினில் நம்ம போயிட்டுருக்கோம், அந்த இடத்துல ஸ்நாக்ஸு இல்லை வச்சு சாப்பிட்றதுக்கோ அந்த ஒரு மடித்து வைக்கிற மாதிரி ஒரு பலகை இருக்கும் இல்லையா, அது நம்மளதில் உடஞ்சி போயிட்டு இருந்தது. அதை கம்ப்ளைண்ட் ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிட்டு சொன்னோடனே டிடிஇ அப்போவே அங்கேயே வந்து என்ன சார் இஷ்யூஸ், என்ன சார் ப்ராப்ளம், இதுதான் சார், இல்லை டாய்லெட் பாத்ரூமில் தண்ணி வரலையா, டாய்லெட் பாத்ரூம் உடஞ்சி போயிருக்குதா, அங்கே டேப்பெல்லாம் லீக்கேஜ் அதிகமாகிட்டு இருக்குதா, எல்லாம் நீங்கள் ஃபோட்டோ எடுத்து நீங்கள் கம்ப்ளைண்ட்டாக அதை வந்து கொடுக்கலாம். அப்போ உங்களை சுற்றி நடக்கிற தவறுகளை இல்லை உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்வு எடுத்துக்கணும் அப்படின்னாக்கா உட்காந்து ஓம் அகத்தீசாய் நம, ஓம் அகத்தீசாய் நம்ம அகத்தியரை கும்பிட்றது தீர்வு கிடைக்கும். நீங்கள் கும்பிட்ற அந்த நிலை, நீங்கள் வேண்டுகின்ற அந்த வேண்டுதல் யாரோ ஒருத்தரை அந்த புகார் செலுத்துவதற்கு வழிமுறையை ஏற்படுத்தி தரும். ஆனால் நீங்களே அதை செய்யலாமே. ஆசான் அகத்தியர் திருவடியா, ஐயா நான் இது மாதிரி சமூகத்தில் இருக்கிற குற்றங்கள் ப்ளஸ் எனக்கு வருகின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு காண சமூகம் நல்லா இருக்கணுன்ற அந்த மேன்மையான நோக்கத்துக்கு நான் இங்கே வந்து உங்களுக்கு செயல்பட போகிறேன், எனக்கு துணை நில்லுங்க, ஆசி கொடுங்க அப்படின்னாக்கா சத்தியத்திற்கு ஆசான் அகத்தீச மகரிஷி துணை நின்றே தீருவார். ஒருத்தர் அதிகமாக இதே மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னாக்கா பார்த்துருக்கோம் இல்லையா, நம்ம தான் நிறைய டிராஃபிக் ராமசாமி ஐயா அப்படின்னு ஒரு படமே நம்ம பார்த்துருக்கோம். என்னென்ன துன்பங்கள்லாம் அனுபவிச்சாங்க, அவங்க நேர்மையாக இருந்தது, சத்தியத்தை இருந்து தட்டி கேட்டதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரிலாம் நம்ம குற்றம் வரக்கூடாதுன்னா ஆசான் அகத்தியர் திருவடியை நம்ம வணங்கி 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 அந்த புகார்களை நம்ம கொடுத்தோம்னாக்கா நம்ம அறிவியில் தெளிவில் இருந்து அவர் இது செய்யலாமா வேணாவா அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லோர்கள்கிட்ட, ஞானிகள்கிட்ட, சித்தர்கள்கிட்ட, மேலோர்கள்கிட்ட, தவவான்கள் கிட்ட இது மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது, நான் செய்யலாமா அப்படின்னும் போது அவங்க செய்யலாம்பா, இப்போ வேண்டாப்பா அப்படின்னு அவங்க சொல்ல போகிறாங்க. அதை முன்னெடுத்து செய்யலாம். உள்ளுணர்வில் சத்திய நெறியில் இருக்கிறவங்க ஆசானை முன்னிறுத்து அதை நம்ம கேட்கும் போது ஆசான் அகத்தீசர் எல்லா நிலைகளிலும் துணை வந்து நிற்பார். தப்பு செய்கிறவங்களுக்கே சில குற்றங்களை புரிகின்ற எண்ணம், நம்மளை கட்டுப்படுத்துகின்ற அகங்காரம், ஆணவம் எல்லாம் வருது அப்படின்னும் போது அந்த அதர்மத்தை அழிக்கின்ற அகத்தீச மகரிஷிக்கு எவ்வளவு ஆற்றல் பலம் இருக்கணும். வற்றாயிருப்பு, பேராற்றல், பேரறிவு, காலம் அப்படின்ற அருள் சக்தியாக இயங்கக்கூடிய அகத்தீச மகரிஷி நல்லதிற்கு சர்வசத்தியமாக துணை நிற்பார். நல்லோர்களுக்கு உடல் உயிர் மனம் சார்ந்த எல்லளவு குற்றமும் வராமல் அவர் காப்பாற்றுவார். ஒரு சகோதரிகிட்ட நம்ம பேசும்போது இந்த நாடி ஜோதிடத்தினுடைய சூட்சுமங்கள்லாம் நம்ம வெளிப்படையாக சொல்லும் போது, சார் நிறைய விஷயங்கள் சொல்கிறீங்க, கொஞ்சம் பார்த்துக்குங்க, கொஞ்சம் இதுவாக இருங்க அப்படின்னு சொல்லும் போது அப்போ தான் நம்ம சொன்னோம், ஆசான் மேலே நமக்கு நம்பிக்கை இல்லையா, அகத்தீச மகரிஷி அப்போ வேஸ்ட்டா, அவர் முட்டாளா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை சார் தெரிஞ்சு தான் நம்ம சொல்கிறோம், இருந்தாலும் அப்படி சொல்லலை சார் அப்படின்னா கூட, அதாவது குருவின் திருவடியை முழுமையாக நம்புகின்றவனை எந்த இடத்துல எப்படி செயல்படணும், எந்த இடத்துல செயல்படக்கூடாது, எந்த இடத்துல வீரியமாக இருக்கணும், எந்த இடத்துல பணிவாக இருக்கணும், எந்த இடத்துல அடக்கமாக இருக்கணும், எந்த இடத்துல அகங்காரமாக இருக்கணும், எல்லா சூழலையும் அகத்தீச மகரிஷியே பார்ப்பார். ஒன்று மட்டும் சத்தியங்க, தப்பு செய்கிறவனே கர்வத்தோடு ஆணவத்தோடு கம்பீரமாக ராஜாவை போல் நடமாடிக்கிட்டு இருக்கும் போது சத்திய பாதையிலையும் தர்ம பாதையிலையும் இருக்கின்ற ஒருவர் தலைகுனிந்து நிற்கணும்னு அவசியம் இல்லை. ஆசான் அகத்தீச மகரிஷியின் திருவடியை பற்ற ஆசான் அகத்தீச மகரிஷி நமக்கும் சர்வ வல்லமையை அளித்து ராஜாதி ராஜாவாக நம்மை வாழச் செய்வார். அதனால் இந்த நம்பர் கிடைச்சிச்சு. உங்களால் முடிந்தவரை அடக்கம், பணிவு, பொறுமை, கனிந்த சொற்கள், பிரமரம் அணிந்து பேசுதல், தவம், தியானம், கருணை, இது மாதிரி பொறுமையான சகிப்புத்தன்மை நிலைகள் இவற்றை அனுசரித்து ஆசானை முன்னிறுத்து உலக நன்மைக்காக செயல்களை நீங்கள் முன்னெடுக்கின்ற பொழுது சர்வசத்தியமாக பிரபஞ்ச மகாசக்தியம் ஆசான் அகத்தியரின் திருவடி ஞானமும் உங்கள் உடல் உயிர் மனதில் வந்து இறங்கி உங்களையே அகத்திய மாமகரிஷியாக இயக்கச் செய்து சமூகத்திற்கு நீதியை வழங்கச் செய்யும். நான் பெற்ற அனுபவம் இது. நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். மீண்டும் பல பதிவுகளில் இன்னும் என்னென்ன சமூகத்தில் இருக்கின்ற அவல நிலைகள், அதை சீர் செய்வதற்கு என்னென்ன சட்ட ரீதியான நடவடிக்கைகள், அதற்குண்டான தொலைபேசி எண்கள், புகார் எண்கள், இவற்றை பற்றியெல்லாம் நம்ம பார்ப்போம். நன்றி. ஓம் அகத்தீசாய நம.